ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
महोदय, मैं प्रस्ताव करता हूं कि संघ राज्य क्षेत्र शासन अधिनियम उन्नीस सौ तिरसठ का संशोधन करने वाले विधेयक को पुनर्स्थापित करने की मंजूरी दी जाए।
இப்போ இந்த சட்டத்துல ஒரு ஒரு சரத்து சொல்லுது, பிரதமர் முதல்வரை கூட கைது செய்யலான்ட்டு. நீங்க சொல்லுங்க, மனசாட்சி பிரகாரம் இன்னைக்கு பிரதமரை வந்து ஒரு சட்டத்தால கைது செய்யற நிலைமையில இருக்கு இந்திய திருநாட்டோட இது.
The undue haste and urgency in bringing such a constitutional amendment bill? What is the emergent need of having such a bill? That means the introduction of the bill itself is lacking bona fides. The bill is lacking, the bill is lacking bona fides.
அதாவது குற்றம் சாட்டப்பட்டு முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்து அந்த வழக்கோட தன்மை வந்து ஐந்து வருடங்களுக்கு மேலே ஒரு குற்ற க தண்டனை கிடைக்கும்ன்ற பட்சத்தில் பதவி நீக்கம். கூடு விட்டு கூடு மாறுறாங்க இல்லையா, ரெசார்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா எம்எல்ஏ. ஒரு காலத்தில் காங்கிரஸ் பண்ணுச்சு, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க. இந்த எம்எல்ஏக்கள் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
Can I ask a question to the Honorable Home Minister? When he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time? Whether he took the morality of that point?
माननीय अध्यक्ष जी, मैं रिकॉर्ड क्लियर करना चाहता हूं। मुझ पर झूठे आरोप लगाए तब अरेस्ट होने के पहले मैंने नैतिकता के मूल्यों का हवाला देकर इस्तीफा भी दिया और जब तक और जब तक मैं कोर्ट से निर्देश नहीं हुआ, कोई संविधान पद मैंने स्वीकार नहीं किया।
சட்டத்தை வந்து உங்கள் மேலே எடுத்துக்கிறீங்க. சட்டத்துறை வந்து நீதித்துறைக்கு கீழே இயங்கணும். அந்த சட்டத்துறையே வந்து நீதித்துறைக்கு கீழே இழுக்க விடாமல் காவல்துறை, அதான் சட்டத்துறை நான் சொல்லுவேன், நீங்கள் எது கையில் எடுக்க பார்க்குறீங்க? அமலாக்கத்துறை இல்லையோ இந்த மாதிரி சட்டங்கள் மூலிமா. Justice delayed is justice denied என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இங்கே பிரச்சனை என்னென்னா நீதிமன்ற தீர்ப்பு தாமதம் தான் இங்கே பெரிய வில்லன். இங்கே பெரிய பிரச்சனை அதுதான்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
இன்றைக்கு காலையில உள்துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு சர்க்குலர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னா, அ நம்ம கான்ஸ்டிடியூஷனுடைய நூத்தி மூன்றாவது அமெண்ட்மெண்ட்ட வந்து ஒண்ணு திருத்தி, நம்ம நாட்டினுடைய பிரதமரா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், இல்ல கேபினெட் மினிஸ்டரா இருக்கட்டும், இல்ல மாநில அமைச்சர்களா இருக்கட்டும், இவங்க ஐந்து ஆண்டுகளுக்கு அதிகமான ஒரு தண்டனை பெற்ற வழக்குல வந்து கைது செய்யப்பட்டு முப்பது நாளைக்கு மேல அவங்க சிறையில இருந்தாங்கனாவே அவங்களுடைய பதவியை வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து பறிக்கிறதுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அதாவது இந்த சட்டத்தில் வந்துட்டு இன்னும் அதனுடைய உள் நுணுக்கங்கள், அமெண்ட்மெண்ட்ஸோ இல்லை அதில் வேறு என்னென்ன சரத்துக்கள் சேர்க்குறாங்கன்றது இன்னும் நாம் பார்க்கல. பட் அதனுடைய பேசிக் அப்ட்ராக்ட், அதாவது இது என்னவா இருக்கும் அப்படின்ற அந்த எண்ணோட்டம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு பயத்தை கொடுக்குது. அதாவது நாட்டில் இருக்கிறது வந்து சட்டத்துக்கு இன்றைக்கி நமக்கு பஞ்சம் கிடையாது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு குற்றவாளி அப்படின்னா, இல்லை குற்றம் சாட்டப்பட்டவர், முதல்ல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர், அதுக்கப்புறம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதுல முகாந்திரம் இருக்குமேனால் அவர் கைது செய்யப்படுவார். கைது செய்யப்பட்டு நீதிமன்ற அரசருக்கு முன்னாடி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெயில் கொடுக்கறதா பெயில் கொடுக்காததா அந்த அஃபென்ஸ் குற்றத்தோட நோக்கம், குற்றத்தோட தன்மை, அதை வைத்து அவர் ஜெயிலில் இருக்கிறதா இல்லை வெளியில் வர்றதான்றது கோர்ட்டு முடிவு பண்ணும். இதுதான் நிர நிதர்சனமாக இருக்கக்கூடிய சட்டம். அதுக்கப்புறம் அவருக்கு தீர்ப்பு வருது. அவர் குற்றவாளின்னா அவர் பர்மனெண்ட்டாக இருக்க வேண்டிய இடம் ஜெயில். அவர் நிரபராதினா அவர் வந்து வெளியில் வந்துடுவார். இது இதில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இங்கே பிரச்சனை என்னன்னா, வழக்காடு மன்றத்தில் நிலுவையில் இருக்கிற கேஸு கேஸை வந்து சீக்கிரமாக முடிக்க மாட்டேன்றாங்க. ட்ரையலு வாய்தா அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு அரசியல் தலைவர்கள் வந்து ஏமாத்துறது உண்டு. அதை நீங்கள் சரி செஞ்சாவே இந்த மாதிரி சட்டங்கள் வேணாம். இப்போது இந்த சட்டத்தில் ஒரு ஒரு சரத்து சொல்லுது, பிரதமர் முதல்வரை கூட கைது செய்யலான்ட்டு. நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சி பிரகாரம் இன்னைக்கு பிரதமரை வந்து ஒரு சட்டத்தால் கைது செய்கிற நிலைமையில இருக்குது இந்திய திருநாட்டோட இது. இப்போ பிரஜ்பூஷன் ஒருத்தர் இருந்தார், பாலியல் சீண்டல் இருந்தது. அவர் மீது குறைந்தபட்ச ஐபிசியில் அன்றைக்கி இருந்த செக்ஷன்ஸ் கூட பாயலையே. அவர் வந்து பெருசாக வந்து எதுவும் ட்ரையல் நடத்தின மாதிரி தெரியலையே. எவிடன்ஸு வந்து பாதிக்கப்பட்ட பெண்மணிகளே சொன்னாங்க. அதை வந்து நம்ம கடந்து தானே போனோம். அன்றைக்கெல்லாம் இந்த சட்டம் பாயலையே. அப்போது இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு சட்டம் வரும்போது என்னன்னா, வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சட்டங்கள் ஆஹா அருமையான சட்டம் அப்படின்ற மாதிரி தோணும். பட் இது வந்து அரசியல் பழிவாங்குதலுக்கு வந்து பயன்படுத்தப்படுமோன்ற ஐயம் அதிகமாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி இருக்க எதிர்கட்சிகளோட நிலைமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசம். இப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இருந்தாங்க. இப்போ அந்த கேஸோட ட்ரையல் என்னாச்சு? கைது செய்யப்பட்டார், ஜெயிலில் இருந்தார், பிரச்சாரம் பண்ண முடியல, ஆட்சி மாற்றம் வந்தது, இதெல்லாம் நடந்தது. எனக்கு என்ன கேள்வினா, சட்டம் படித்த ஒரு மாணவனா, அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்தில் அவர் கையூட்டு பெற்றாரா இல்லையா? அவர் லஞ்சம் வாங்கினாரா இல்லையா? குற்றம் சாட்டப்பட்டது குற்றம் சாட்டப்பட்டே இருக்கு. குற்றவாளினா அது நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்து இருக்க வேண்டிய இடம் ஜெயில். இல்லை இது அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கோசரம் போடப்பட்ட கேஸ் அப்படின்னா அரசு அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்க வேண்டிய இடம் மக்கள் மன்றத்தில், மக்கள் முன்னாடி ஒரு அரசியல் தலைவராக இருக்கணும். இது ரெண்டு தான் ஆப்ஷன் இருக்கணும். இதுக்கு நடுவில் ஆல்ரெடி கூட இருக்கிற பிரச்சனைகள் பத்தாது, அமலாக்கத்துறையும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அவங்க வந்து அந்த சரத்துக்களை வெளியில் சொல்லணும், தரவுகளை வெளியில் கொடுக்கணும்னு இல்லை, ஒரு சீல்டு கவரில் வந்துட்டு அவங்க நீதி அரசர் முன்னாடி அதை கொடுத்தாவே போதும். அந்த ஒரு டாக்குமெண்ட்டே வச்சுட்டு எந்த கேஸில் எங்கே எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் அவங்களுக்கு வானவிலான அதிகாரன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த மாதிரி கருப்பு சட்டங்களை வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி ஊக்குவிக்கிறது. தேர்தல் ஆணையம் மாவட்டம் இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு அரசியலில் வலுப்பெறறதுக்கும் அவர்கள் தேவைக்கேற்றார் போல். நான் என்ன சொல்கிறேன்னா, சரி இப்போ இது இது வரீங்க இல்லையா, அதாவது குற்றம் சாட்டப்பட்டு நூறு நாட்கள் அவர் ஜெயிலில் இருந்து முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்து அந்த வழக்கோட தன்மை வந்து ஐந்து வருடங்களுக்கு மேலே அவர் குற்ற க தண்டனை கிடைக்கும்ன்ற பட்சத்தில் பதவி நீக்கம். கூடு விட்டு கூடு மாறுறாங்க இல்லையா, ரெசார்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா. எம்எல்ஏ ஒரு காலத்தில் காங்கிரஸ் பண்ணுச்சு, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க. இந்த எம்எல்ஏக்கள் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? ஜெயிக்கிறது ஒரு சின்னத்தில், மக்கள் ஒரு சின்னத்தில் நம்பிக்கை பெற்று ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சதுக்கு பிறகு அவங்க வந்து அவங்க கட்சியை மாற்றுறாங்க. இது அசிங்கமாக தெரியலையா? அவலமாக தெரியலையா? ஒருத்தரோட திருமணம் பண்ணிட்டு இன்னொருத்தரோட வாழற மாதிரி தானே இது. இதற்கு எதனா சட்டம் இருக்கா? இதற்கு எதனா ஊக்குவிக்கிறதுக்கு? ஏன் இது உங்களுக்கு அசிங்கமாக தெரியலையா? அந்த அந்த ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சி தாவுறாங்களே எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள், அவர்கள்லாம் வந்து யோகிதர்களா? எதற்காக ச மாறுறாங்க? இதே ஊழல் பிரச்சனை இல்லை பணம் ஏதோ ஒரு தேவைக்கு தானே மாறுறாங்க ஒரு கட்சியிலேருந்து. அவர்கள் மீது என்ன நடவடிக்கை? சரி, நீ தாவிக்கோ, அது பிரச்சனை இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி, அந்த தேர்தல் வெற்றியை நீ ராஜினாமா பண்ணிட்டு போ. அந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச சட்டம் கொண்டு வரலாம்ல. அதெல்லாம் சரி செய்யணும்னு தோணலை. தேர்தல் ஆணையத்தில் அறுபது லட்சக்கணக்கில் வாக்காளர்கள் நீக்கிறாங்க, அதை சரி செய்யணும்னு தோணலை. ஆனால் குறிப்பாக முதலமைச்சர், இந்த பிரதமர்ன்றது அது வந்து சும்மா எந்த காலத்துலையுமே பிரதமரை வந்துட்டு ஒருத்தர் பிரதமராக ஆயிட்டாருன்னா அவரை தொட்டு கூட பார்க்க முடியாது. இந்திய திருநாட்டினுடைய அமைப்பு அப்படி, மக்கள் அவங்களுக்கு கொடுக்குற அந்த மதிப்பு, அந்த அது அந்த பாதுகாப்பு இருக்குது. பிரதமர்ன்றவர் ஒரு பிரதமர் வந்து தோக்குற இடம் ஒன்றே ஒன்று எங்கே அப்படின்னா இந்திய திருநாட்டில் தேர்தல் ஒண்டி தான். நம்மளது வந்து பாகிஸ்தான் மாதிரி கிடையாது. பிரதமரை கைது செய்து இராணுவத்தால் கட்டுப்படுத்தி அவர் ஜெயிலில் போடுறது, இல்லை அவர் தேர்தல் நிற்க, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இங்கே வந்து ஒருத்தர் ம பிரதமரை மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அஞ்சு வருஷம் வரலும் அவர் தான் இருப்பார். இந்த மாதிரி கைது கீது ஆட்சி ஆட்சி மாற்றம்ன்றது அது வேறு. அது மாதிரி விஷயங்கள் நம்ம கேள்வியே படலை. அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வருது. அந்த வார்த்தையில் அந்த சரத்தில் பிஎம் என்பது சும்மா ஏமாத்து வேலை, கண் துடைப்பு. மற்றபடி டார்கெட் எல்லாம் முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்களாக தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களோட டார்கெட்.
ஆனா சார், பொதுவா மக்கள் பார்க்கும் பொழுது ஒரு முதலமைச்சரா இருக்கிறவரு ஜெயிலே இருக்காரு, இன்னும் அந்த பதவியில நீடிக்கிறாரு. ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க இன்னும் அமைச்சராவே இருக்காங்கன்னும் போது இது ஒரு மக்களாட்சியில வந்து ஒரு நல்ல விஷயமா, மக்களுக்கு வந்து அது மீதான ஒரு அதிருப்தி வராதா சார்?
கரெக்டு, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. இதை தான் வந்து அவங்களும் சொல்கிறாங்க. நான் வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த கருத்து ரீதியாக வந்து நான் எதிர்க்கல, செய்கிற ஆள் மேலே தான் எனக்கு சந்தேகன்றதை நான் திரும்பவும் பதிவு பண்ணுறேன். இதில் இதை இப்படி செய்கிறத விட்டுட்டு ஓகே, நீங்கள் ஒன்றும் நடுவில் வந்து பண்ண வேண்டாம் எதுவுமே. சட்டத்தின்படி நீதிமன்றத்துக்கு ஒரு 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 சட்டம் கொண்டு வரலாம்ல. ஒரு வழக்கானது குறைந்தபட்சம் இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை அமைச்சர் பெருமக்கள் இல்லை முதலமைச்சர் இருந்தால் முப்பது நாளில் தீர்ப்பு வரணும். ஒன்று விடுதலை செய், இல்லை குற்றவாளின்னு தண்டி, ஏதோ ஒன்று பண்ணணும்ன்ட்டு நீதிமன்றத்துக்கு அழுத்தத்தை வைக்கலாம்ல. நீங்கள் எதுக்கு வந்து பதவியை பறிக்கணும்? நீங்கள் எதுக்கு கைது பண்ணணும்? நீங்கள் எது நீங்கள் எதுக்கு சட்டத்தை வந்து உங்கள் மேலே எடுத்துக்கிறீங்க? சட்டத்துறை வந்து நீதித்துறைக்கு கீழே இயங்கணும். அந்த சட்டத்துறையை வந்து நீதித்துறைக்கு கீழே இழுக்க விடாமல் காவல்துறை, அதான் சட்டத்துறை நான் சொல்றது, நீங்கள் எது கையில் எடுக்க பார்க்குறீங்க? அமலாக்கத்துறையிலையோ இந்த மாதிரி சட்டங்கள் மூலிமா நீங்கள் அந்த அந்த வழக்கில் சீக்கிரமாக விரைவாக செயல்பட்டு அந்த கேஸை முடிக்க பாருங்கள். லோயர் கோர்ட்டில் ஒருத்தர் கன்விக்ஷன் ஆகுறாங்க, அவங்க போய் ஹைகோர்ட்டில் போயிட்டு பெயிலை வாங்குறாங்க, இல்லை கேஸை நிப்பாட்டுறாங்க. இதுதானே பெரிய பிரச்சனை. இப்போ நீங்கள் வந்து சரி பதவியை வந்து பறிச்சிட்டிங்க ஒருத்தர் இந்த மாதிரி, அவர் திருப்பி வழக்காடு மன்றத்தில் போயிட்டு ப பதவி பறிச்சது செல்லாது அப்படின்னு அவர் ஒரு தீர்ப்பு வாங்கினா அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ சட்ட சிக்கல் இருக்கு இதில், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த சட்ட சிக்கலுக்கு நீதியரசர்களை வைத்து நீதிமன்றங்கள் மூலமாக தான் தீர்வு எடுக்கணுமே தவிர்த்து மற்றபடி நீங்கள் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு சட்டத்தை ஏற்றுறது அதனால் வேற சில பல பிரச்சனைகள் வரும். அது வந்து அப்பட்டமாக தெரியும். மக்கள் செல்வாக்கு இருக்கும் ஒருத்தருக்கு, அவர் மீது வந்து ஒரு பெண்மணி வந்து பாலியல் குற்றச்சாட்டு கொடுக்குறாரு, இவர் வந்து என்ன மானபங்கம் படுத்திட்டாரு, பலாத்காரம் படுத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேபி அந்த கேஸில் வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னும் போது அந்த ட்ரையல் முடியறதுக்குள்ளே அவரை நீங்கள் வந்து தண்டிக்கலாம். இப்படி போச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய சரத்துக்கள் இது வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஏற்றுக்க முடியும், அதெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா? அதனால் சட்டம் என்பது அது சம்டைம்ஸ் இருட்டறை ஆகிடக்கூடாது. அதில் வந்து வக்கீலோட வாதம் இருக்கணும், அதில் நீதியரசர்களோட மாண்பு இருக்கணும். ரெண்டும் சேர்த்து ஒரு தீர்ப்புன்னு ஒன்று வரும்போது தான் இறுதி முடிவுக்கு எடுக்க முடியும். அந்த தீர்ப்பானது காலதாமதம் ஆகக்கூடாது. Justice delayed is justice denied என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இங்கே பிரச்சனை என்னன்னா நீதிமன்ற தீர்ப்பு தாமதம் தான் இங்கே பெரிய வில்லன். இங்கே பெரிய பிரச்சனை அதுதான். அதற்கு தீர்வு சொல்லாமல் குறுக்கா மறுக்கா சட்டம் போடுறதுனால எதுவும் மாற போகிறதில்ல. அது அரசியல் ரீதியாக மிரட்டுறதுக்கும் உருட்டுறதுக்கும் தான் உதவுமே தவிர்த்து மக்களுக்கு எந்த பயனும் அளிக்காதுன்றது என்னோட ஒரு பார்வை.
நன்றி சார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.